டக்குன்னு எதுவுமே சொல்லாமல் எதுவுமே கட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிங்க நினைப்பீங்கல்ல, அதனால் டக்குன்னு நான் ஒரு லைவ் போட்டேன். வாங்க ஜாலியாக பேசுவோம். குரூப்புக்கு அனுப்பி விட்டுருமா? வரேன். இன்னும் மேலே குழாய் மாதிரி இருக்கு. சித்ராமா ஹாய். வா, ஐயோ வரேன் வரேன். ஹாய் பில்லா, ஹாய் ஹாய் ராணி சிஸ்டர். இங்கே இருங்க, பூவை பாருங்க, எங்கே எங்கே கொண்டு போய் வச்சுருக்கேன்னு. நேற்று வாங்கிட்டு வந்த ரோஸ், ரோஸ் டேக்கு ரோஸ் வாங்கிட்டு வந்தாது மேலே வச்சுருக்கேன். கீழே கிளிப்பு கிராஸாக கிடக்கு. ஓகே டன் ஆயிடுச்சு. சாப்பிட்டாச்சா அண்ணி? அண்ணிமா இல்லை, உங்கள் அண்ணன் வந்தால் தான் சாப்பிடணும். எப்போவுமே உங்கள் அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அப்படியே இப்போ வயிறும் பசிக்கல. அப்போ நான் வீடியோ காலில் சா சாப்பிட்டுட்டு இருந்தேன்ல, சீனி கிழங்கு சாப்பிட்டேன்னா வயிறு பசிக்கலை. நான் இப்போ சாப்பிட்ருப்பேன், மீட்டிங் வேறையா சாப்பிட்ருப்பேன், வயிறு பசிக்கலை. இப்போ தான் பசிக்கு. உங்கள் அண்ணன் வந்துடுவாங்கன்னு வெயிட் பண்ணுறேன். என்ன சாப்பிட்டீங்க அண்ணி? இன்னும் செம்ம தான் சாப்பிடணும்ப்பா. நீ சாப்பிட்டியா சொல்லு. என்ன ஸ்பெஷல் டுடே அண்ணிம்மா? இன்னைக்கு ஒன்றும் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. இன்னைக்கு ப்ரப்போஸ் டே, அதனால் சரி ஒரு ஒரு ஏழு நாள் சேலை கட்டுவோமே அப்படின்னு கட்டினேன். நேற்று கட்டணும்னு நினச்சேன். நேற்று கொஞ்சம் டயர்ட்னஸாக இருந்தேன், ஏதோ ஒரு ப்ராப்ளமாக இருந்தேன்னு நினைக்கிறேன் என்னமோ. அதனால் நேற்று நான் கட்டலை. இன்னைக்கு சரி, நேற்று கட்டினேன், நைட்டு கட்டினேன் சாரி. இன்னைக்கு இப்போ கட்டியாச்சு. ம் ரெண்டாவது லைக் டன் அண்ணிமா. Thank you thank you Rani sister. Like பண்ணுங்க. பில்லா லைக் போடு, எல்லோரும் லைக்கு போடுங்க. அந்த லைவ் கட் ஆயிடுச்சு, அதனால தான் இன்னொரு லைவ் போட்டேன். என்னடா ஒன்றும் சொல்லாமல் கட் ஆயிடுச்சு. நான் கமெண்ட் வந்துகிட்டே இருந்தது. டக்குன்னு இப்போ தான் புதுசாக வந்தாங்க. அவங்க கமெண்ட் பண்ணும் போது கரெக்டாக நான் கட் ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்து பேசிகிட்டு இருந்தேன். தான் ஃபஸ்ட்டு லைக் போட்டிங்களா? Okay okay, thank you thank you like போட்டதுக்கு. பில்லா லைக் போட்டியா? அப்புறம் ரெண்டு லைக் தான் இங்கே காட்டுது. மூணு பேர் லைக் போட்டிங்க, ரெண்டு லைக் தான் காட்டுது. எல்லோரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு என் வீட்டில் வேறு மீட்டிங். வீட்லையே அங்கே எங்கே வைக்க போகிறாங்கன்னு தெரியலை. பக்கத்து வீடு வந்து ஒரு மாதிரி வாடகைக்கு இங்கே தான் வைக்கணும் அப்படின்னு ஆண்டி வந்து சொல்லிட்டு போகிறா. எனக்கு சொல்ல என்ன ஸ்பெஷல் அண்ணி? இன்னைக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷலா தமிழ் எழுதுனா தான் தெரியும், இங்கிலீஷில் எழுதுனா எனக்கு தெரியாது. நான் தப்பாக படித்தாலும் மன்னிச்சுடுங்க, சரியா? அன்றைக்கி வந்து சோறு கொண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பு வச்சேன். கொஞ்சோண்டி புளி வச்சுருந்தேன், சரி அதை வச்சு வச்சுருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கப்பா, பார்த்துட்டு இருக்கோங்க. ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் தமிழில் சொல்லுங்கள், நீங்களும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். துபாய், ஓகே, துபாயிலேருந்து பார்க்குறீங்களா? அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு லைக்கில் தான் இருக்குது. என்னாச்சு இன்னைக்கு? இப்போ தான் மூணு லைக் ஆகிருக்கு. சித்ரா பிள்ளை லைக்கு போட்டது உழலைன்னு நினைக்கிறேன். நல்லா போடு பிள்ளை சித்ரா, லைக்கை நல்லா போடு. எல்லோரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு எழுதிருக்கீங்களோ? என்ன எழுதிருக்கீங்க? ஷேர் பண்ணுங்களா? ஐயோ ராணி சிஸ்டர், தமிழ் எழுத தெரியாது உங்களுக்கு, தமிழில் வராதோ டைப்பிங்? கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பார்த்துட்டு இருக்க உள்ளங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? எங்களுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி, இருக்கிறது மும்பை. எல்லோரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லி போட்டிருக்காங்க. ஆ சரி சரி, சொல்லி போட்டிருக்காங்களா? எல்லோரும் லைக் போடுங்கன்னு மட்டும் தான் எனக்கு தெரியும் இங்கிலீஷில், அதுக்கு கீழே எனக்கு தெரில. பிள்ளை வரியா வீட்டுக்கு? வா சும்மா அப்படி கிளம்பி லேப்டாப் தூக்கிட்டு வா, பிறகு கொஞ்சம் பாட்டு ஏற்றுவோம்.
ரவிராஜா, ரவிராஜ் ரா ராஜமணி சொடலைய சொடலையா சொடலையாண்டியா? ஐயையோ, என்ன இத்தனை பேர், மூணு பேராப்பா? ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா ப்ரோ, thank you. அப்படியே லைக் பண்ணுங்கள் ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். குமார் ப்ரோ வாங்க வாங்க. அதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த லைவ் கட் ஆயிடுச்சு, அதனால் திரும்ப இந்த லைவ் போட்டிருக்கேன். அக்கா வாங்க வாங்க, வணக்கம். லைக் போடுங்க ப்ரோ எல்லோரும். இல்லை அக்கா ரொம்ப டயர்டாக இருக்குது அக்கா. நீ பா, அப்பா பாரு மலர்ந்து மலர்ந்து கிடந்தா டயர்டாக தான் இருக்கும். வந்து சாப்பிட்டுட்டு போ. கொண்டக்கடலை புளிக்குழம்பு வச்சுருக்கேன், சாப்பிட்டு போ. விருதுநகர் மாவட்டம். ஓகே, அவன் பில்லாவும் விருதுநகர் தான். ஏ பில்லா, உங்கள் ஊரில் வந்து ஒரு ஆள் வந்திருக்கு பாரு, யாருன்னு பாரு. எங்களுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி ப்ரோ, இருக்கிறது மும்பை. மூணே லைக்கில் தான் இருக்குது, எரிச்சலாக இருக்குது. லைக்கை பார்த்தா எரிச்சலாக இருக்குது, என்னடா லைக் வரலையே அப்படின்னு இருக்கு. வாங்க ப்ரோ, ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? விருதுநகர் மாவட்டத்தில் எங்கே போகிற எங்கே போகிற நீங்கள் தான் திரு காலேஜ் பக்கம். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? எப்பா தெரியலையாப்பா, கண்ணு தெரியலையாப்பா, லைசன்ஸ் கிடக்கலா? ஆ குமார் ப்ரோ சொல்லுங்க, உங்களுக்கு லாஸ்ட் உள்ள பேர் தான் சொல்லுவேன் நான், முன்னாடி இருக்க பேர் எனக்கு தெரில, அதனால் குமார் ப்ரோ சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அக்கா அக்கான்னு சொல்லுங்க, சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? வணக்கம். பா பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தண்ணி வந்துட்டு ரொம்பிட்டு. ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு? தெரியாது ப்ரோ. டேய் உதயா, ஒழுங்கா பேசு. நீ நினைக்கிற மாதிரி லைவ் இது இல்லை. உதயா டெலிட் பண்ணிட்டான் இருக்கேன் அவன். அவன் கிடக்கான் வெளில புது. ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். சூப்பர், welcome. இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஜெய் ஸ்ரீராம். விருதுநகர் லைக் நாலு. Thank you bro, வந்ததுக்கு ரொம்ப thank you. விருதுநகர்லேருந்து பார்க்குறீங்களா? விருதுநகர்லேருந்து நம்ம பில்லாவும் அவன் தான், அங்கே தான் இருக்கான். என்ன இன்னைக்கு ஃபுல்லாக விருதுநகராக இருந்து வராங்க. வாங்க வாங்க, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை வாரியா? ஏ பில்லா பில்லா வாரியா பில்லா. தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு இருக்கேன். நானும் விருதுநகர் தான் ப்ரோ. கண்ணன் ப்ரோ அப்படின்றான். கண்ணன் ப்ரோ, எந்த நீங்கள் விருதுநகரில் எந்த இடம்னு சொல்லுங்கள்.
ம். இல்லை அக்கா, காடா மலர்ந்துக்கடா. வணக்கம் பில்லா, வணக்கம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. ஓகே ஓகே, பண்ணியாச்சோ. வணக்கம் கண்ணன் ப்ரோ அப்படின்ட்டுருக்காங்க. பில்லா தம்பி, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் இப்போ மும்பையில் இருக்கேன் ப்ரோ. இப்போ மும்பையில் இருக்கேன், ஆனால் ஊர் வந்து சொந்த ஊர் அது விருதுநகர். எல்லோரும் லைக் போடுங்கப்பா. நாலு லைக் தான் வந்திருக்கு.
எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, லைவ் முடிப்போமா? வெல்லா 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 லைவ் முடிப்போமா? எரிச்சலாக இருக்குது, போர் அடிக்கி. லைவ் முடிப்போமா? லைவ் முடிப்போமா? இருபது நிமிஷம் போட்டாச்சு. எதுக்கு அக்கா போர் அடிக்க? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்காங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன், கமெண்ட் வருமானு வர மாட்டேக்கி. போர் அடிக்கி, என்ன பண்ணுறது தெரில. நன்றி. இல்லை தம்பி, நாங்கள் பாண்டியன் நகரில் இருக்கிறோம். பார்க்குறவங்க லைக்கை போடுங்களேன்ப்பா. பத்து பேர் பார்க்குறாங்க, பத்து பேர் லைக் போட்டால் இப்போ இத்தனை லைக் வந்திருக்கும். ம். இன்னுமா வந்துட்டு இருக்காங்க பாவமே. கண்ணன் ப்ரோ, நான் தே ஷாப் லக்ஷ்மி சுந்தரம் தேட்டர் காந்தி நகர் பக்கம். லக்ஷ்மி சுந்தரம் தேட்டர் காந்தி நகர் பக்கம். மேடம், உங்களுக்கு எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? நான் மதியம் சாப்பாடே இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் ப்ரோ. இன்னைக்கு காலையிலே பண்ணுவேன், காலையிலே சமையல் பண்ணி கொடுத்துருவேன். மும்பையில் இருக்கேன், சொந்த ஊர் திருநெல்வேலி, இருக்கிறது மும்பை. காலையிலே செஞ்சு கொடுத்துருவேன். சில நேரம் முடியலை, அப்படி காலையிலே எந்திக்கலை, அலாரம் அடித்ததெல்லாம் தெரியலை அப்படின்னா சில நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா மதியம் சமையல் பண்ணுவேன். மதியம் ஒரு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெலாம் பண்ணுவேன் சமையல். சரி வீட்டுக்கார் வரட்டும், வீட்டுக்கார் வந்தோடனே இதெல்லாம் சாப்பிட்றது. சீக்கிரம் வந்துடுவாங்க. இன்றைக்கி சண்டே ஆச்சா, அதனால் வேலை கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இன்னும் வரல. வந்தோடனே வந்து சாப்பிடணும்.
கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் கமெண்ட் கடகடன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுறது? ம். லைவ் முடிப்போம் இல்லை. கமெண்ட்டும் வர மாட்டேங்கி, லைக்கும் வர மாட்டேங்கி, போர் அடிக்கி. இருபது நிமிஷம் லைவ் போட்டாச்சு. முடிப்போம். பாய். கண்ணன் ப்ரோ ரீப்ளே பண்ணுங்க மாமா. பாய் பாய்.